அரசியல்வாதியாக இத்தனை வருடம் இருந்தேன் என்பதில் ஒரு பெருமை இருப்பதாக நான் நினைக்கவே இல்லை. எனக்கு ஒரு அமானிதம், ஒரு பொறுப்பை நீங்கள் கொடுத்திருக்கிறீர்கள். இந்த பொறுப்புக்கு நான் செய்கிற பகரம் கைமாறு என்ன என்றால், உங்கள் பிரச்சனைகள் ஒவ்வொன்றையும் கண்டடைந்து தீர்ப்பது. ஒஸ்லோவிலே பேச்சுவார்த்தை நடந்த போது அரசாங்கத்தினுடைய ஒரு தரப்பிலே ஒரு குழுவாக முஸ்லிம் குழுவினர், இவர்கள் ஒரு குழு, இது ஒரு தனி இனம் அல்ல என்பதாக அன்று நாங்கள் முஸ்லிம் தலைமைகள் விட்ட ஒரு தவறின் காரணமாக எமது சுய இருப்பு தொடர்பாக பேச முடியாத ஒரு சூழ்நிலை ஏற்பட்டது. அது பாலஸ்தீனத்திற்கு உரியதொரு அங்கீகாரத்தை இன்று பெற்றுக் கொடுப்பதிலே உலகம் ஏன் பின்னிற்கின்றது என்பதுதான் இன்று உலகம் முழுவதும் உள்ள முஸ்லிம்களிடம் இருக்கின்ற மிக முக்கியமான ஒரு கேள்வியாக இருக்கின்றது. இதில் மிக முக்கியமாக சொல்ல வேண்டிய ஒரு விடயம் என்னவென்றால், இஸ்ரேலிய பகுதிக்குள் வாழ்கின்ற அராபியர்கள் வாழுகின்ற பிரதேசத்தில் வேண்டுமென்றே ஜெருசலம் கைப்பற்றப்பட்டதன் பிற்பாடு ஜெருசலத்தை அவர்கள் தலைநகராக டொனால்ட் ட்ரம்ப் முன்னாள் ஜனாதிபதி அவர்கள் அறிவித்ததன் பிற்பாடு முஸ்லிம்கள் அரேபியர்கள் வாழுகின்ற பிரதேசத்தில் வேண்டுமென்றே இஸ்ரேலியர்கள் மீண்டும் மீண்டும் தாக்குதலை தூண்டுவதும், பள்ளி வாயில்களை தாக்குவதும், அங்குள்ள மக்களை அந்த இடத்தை விட்டு ஓடோடி செல்வதற்கான வழிவகைகளை செய்வதும் தொடர்ச்சியாக நடந்து வருகிறது. உலகம் முழுவதிலுமே அமைதி நிலவ வேண்டும் என்பதான கோஷம் உண்மையாக இருக்குமாக இருந்தால் வல்லாதிக்க நாடுகள் மீண்டும் மீண்டும் பலஸ்தீனம் பற்றி எறிவதை பார்த்து கொண்டிருக்க முடியாது. மீண்டும் அம்பாறை மாவட்டத்தால் கிட்டத்தட்ட தேசிய நெல் உற்பத்தியில் 22% பங்களிப்பை அம்பாறை மாவட்டம் செய்கிறது. இந்த காணிகள் இவ்வாறு வைல்ட் லைஃபாலும் ஃபாரஸ்டாலும் அபகரிக்கப்பட்டிருப்பதன் காரணமாக 3.1 பில்லியன் ரூபாய்கள் ஒவ்வொரு போகத்திலும் இழக்கப்படுகின்றன. குறிப்பாக சொல்வதாக இருந்தால் இந்த வைல்ட் லைஃப் கெசட்டினூடாக வேகாமம், அதே போன்று பாணமை பற்று ஆமை வட்டுவான் காணிகளும், ஃபாரஸ்ட் கெசட்டினூடாக கிரான் கோமாரி, கோமாரி மஜீத்புரம், துக்வல்லை கண்டம், மதுரன்வெளி குளம், அதே போன்றும் தகரம்பல ஹிதாயபுரம் காணிகள், கனகர் கிராமம், செல்வவெளி, ஆத்தியடி தோட்டம், தோணிக்கல் தென்கண்டம், வட்டமடு காணிகள் என பல்வேறுபட்ட காணிகள் இவ்வாறு இழந்து இந்த மக்கள் இந்த இழப்பை சந்தித்து வருகின்றார்கள். சுற்றுலா தலங்களை நாங்கள் கொண்டாடுவதில்லையோ என்பதான ஒரு கவலை எனக்கு இருக்கிறது. எமது வளங்களை, அந்த வளங்களை நோக்கி டூரிஸ்டுகளை ஈர்க்கக்கூடிய விடயங்களை நாங்கள் செய்கிறோமா இல்லையா என்ற கேள்விகள் வருகின்றன. குறிப்பாக நாம் துபாய், மலேசியா, சிங்கப்பூர் போன்ற நாடுகளை பார்த்தால் அவர்கள் செயற்கையான முறையிலே உருவாக்கி இருக்கின்ற விடயங்களை நோக்கி சுற்றுலா பயணிகளை இழுப்பதற்கான அட்வர்டைஸ்மெண்ட் மிகச் சிறப்பாக இருக்கிறது, மார்க்கெட்டிங் சிறப்பாக இருக்கிறது. எமது நாட்டை பொறுத்தளவில் அருகாம்பை பிரதேசத்தை One more minute.
මන්ත්‍රීතුමා අවසන් කරන්න කාලය.
Arugambay பிரதேசத்தை சார்ந்தவன். நீர்ச்சறுக்கல் விளையாட்டு சர்ஃபிங்கிலே வந்து உலகத்திலே டாப் 10இல் ஒன்று இந்த அருகாம்பை பிரதேசம். இந்த அருகம்பை பிரதேசத்தினுடைய சர்ஃபிங் காம்படிஷன், நான் சொல்வது வேர்ல்ட் சாம்பியன்ஷிப், ஒரு வேர்ல்ட் சாம்பியன்ஷிப் இந்த நாட்டிலே நடக்கிறது என்றால் ஒரு மிக பிரம்மாண்டமான ஒரு விடயம் அது. அந்த விடயத்திற்கு இந்த அரசாங்கங்கள் எவ்வளவு முக்கியத்துவம் கொடுக்கிறது என்று பார்த்தால் மிக கவலையாக இருக்கிறது.